அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். கலாத்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனம். கலாத்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அன்பானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு அடையாளமாக இருப்பதே சிலுவைதான். எங்கு பார்த்தாலும் சிலுவை. பாஸ்டருக்கு கழுத்துல பார்த்தா சிலுவை, பிஷப்புக்கு கழுத்துல பார்த்தா தங்க சிலுவை, ஆலயத்தின் கோபுரத்திலே பார்த்தால் சிலுவை, கல்லறையிலே பார்த்தாலும் சிலுவை. ஆனா இந்த சிலுவை எவ்வளோ பாடிக்கொண்டிருக்கிறோம், புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சிலுவை எதற்கு இணையானது? நம்முடைய நாட்டிலே மரண தண்டனை கொடுக்கிறார்கள். எதுல தண்டனை கொடுக்கிறார்கள்? தூக்கு கயிறு. தூக்கு கயிற்றிலே தான் நம்முடைய நாட்டிலே குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுக்கிறார்கள். சாகும் வரையில தூக்கில தொங்க வேண்டும். அப்போ இந்த சிலுவை எதற்கு இணையானது? தூக்கு கயிறு. இந்த தூக்கு கயிறை நான் அப்படியே சின்னமா அணிஞ்சா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஐயே அபத்தம். இதை போய் வேற என்ன சொல்லுவாங்க உங்க ஊர்ல, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது.
அபத்தம், அபத்தம். அந்த சாவை பற்றி விரும்புவதில்லை, தூக்கு கயிறை நாம யாரும் என்ன செய்வதில்லை, விரும்புவதில்லை. ஆனால் அதற்கு இணையானதுதான் இந்த சிலுவை. அந்த நாட்டுல இப்பேற்பட்ட கொலை குற்றவாளிகளுக்கும் கொடூர குற்றங்களை செய்கிறவர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டது எது? சிலுவை. அந்த சிலுவையை குறித்து தான் சொல்லுகிறார் பவுலடிகளார். சொல்லுகிறார், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல், இந்த சிலுவையே தவிர வேறு ஒரு காரியத்தையும் குறித்து நான் என்ன செய்ய மாட்டேன், பெருமை பாராட்ட மாட்டேன், மேன்மை பாராட்ட மாட்டேன் அப்படி என்று சொல்லுகிறார். அப்படின்னு என்னையா இந்த சிலுவையில இருக்கிறது? குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கின்ற ஒரு உபகரணத்தை குறித்தே இந்த கிறிஸ்தவர்கள் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறார்களே, கழுத்திலே சின்னமாக அணிந்திருக்கிறார்களே, ஆலயத்திலே வைத்திருக்கிறார்களே, கல்லறையில வைத்திருக்கிறார்களே, வீட்டிலே அடையாளமாக வைத்திருக்கிறார்களே, காரணம் என்ன? அப்படி என்ன இந்த சிலுவையிலே சிறப்பு? அதை குறித்துதான் இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். கொலோசை அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசு திருச்சபைக்கு எழுதிய நிருபம் இரண்டாவது அதிகாரம் 15வது வசனம்.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் இழுத்துக்கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி
வெளியரங்கமான கோலமாக்கி
சிலுவையில் வெற்றி சிறந்தார்.
அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். எங்க இயேசுனுடைய யுத்தம் எங்க நடைபெற்றது? சிலுவையிலே நடைபெற்றது. அந்த சிலுவையில என்ன சொல்லுகிறது வேதம்? மிக தெளிவாய் சொல்லுகிறது. அவர் என்ன செய்தார்? சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அப்போ வேதம் மிக சொல்லுகிறது, எந்த காரியத்தில் வெற்றி சிறந்தார்? வேதம் எபேசியர் 2வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, அவர் பகையை சிலுவையிலே கொன்று. மிக அருமையாய் சொல்லுகிறது. எதை சிலுவையிலே கொன்றார்? பகையை சிலுவையிலே கொன்று வெற்றி சிறந்தார். என்ன பகை? என்ன பகை?
ஆதியில் ஏற்பட்ட பகை. கடவுள் சொன்னார், ஆதாம் ஏவாளை பார்த்து சொன்னார், புசிக்க கூடாதுன்னு சொன்னார். ஆதாமும் ஏவாளும் என்ன செய்தார்கள்? புசித்தார்கள். ஏதேன் தோட்டத்திலிருந்து என்ன செய்யப்பட்டார்கள்? துரத்தி விடப்பட்டார்கள். அதுவரையிலும் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த உறவு சரியாக இருந்தது, ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருந்தது. இவர்கள் எப்போது பாவம் செய்தார்களோ அப்போதே கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான உறவிலே ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டது. பவுலடிகளார் எபேசு திருச்சபைக்கு சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? பகையை சிலுவையிலே 14வது வசனத்தை பார்க்கின்ற போது பெரிய நடுச்சுவரை உடைத்து அப்படின்னு சொல்கிறார். அப்போ நடுச்சுவரை உடைத்து இருதிறத்தாரை ஒன்றாக்கி ஆண்டவர் சிலுவையிலே என்ன செய்தார்? வெற்றி சிறந்தார். அப்போ கடவுள் பகையை கொன்ற இடம் எது? சாத்தானின் தலையை நசுக்கின இடம் எது? சிலுவை. ஆகையினாலே தான் சிலுவை என்ன சின்னம் என்று அழைக்கப்படுகிறது? வெற்றியின் சின்னம். அது சாதாரண சின்னம் அல்ல, வெற்றியின் சின்னம். அன்பானவர்களே, 4ஆம் நூற்றாண்டு வரை கிறிஸ்தவம் ஒரு கிறிஸ்தவமாக அங்கீகரிக்கப்படவில்லை. 4வது நூற்றாண்டிலே தான் கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு மன்னர் வருகின்றார். கான்ஸ்டன்டைன் அவர் ஒரு யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ மிகவும் குழம்பி போய் நிற்கிறார். மிகவும் குழம்பி போய் அப்படியே மாடியில நின்று அப்படியே உலாவிக் கொண்டிருக்கின்ற போது ஒரு தரிசனம் கிடைக்கிறது. என்ன தரிசனம்? ஒரு சிலுவை காட்சி கிடைக்கிறது. இந்த சிலுவையை கொண்டு போய் நீ என்ன செய்? வெற்றி பெறு. சிலுவையை கொண்டு வெற்றி பெறு என்ற ஒரு சத்தமும் கேட்கிறது. அப்போ இதுவரையிலும் அந்த ரோமா இருக்கட்டும், அதோடு சேர்ந்த நாடுகளா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருந்தது. கிறிஸ்தவர்களை மிகவும் கொடிதான முறையிலே துன்பப்படுத்தினார்கள்.
வாள்களினாலே வெட்டினார்கள், கொதிக்கிற எண்ணெயிலே தூக்கி போட்டார்கள், கம்பத்திலே கட்டி வைத்து எரித்தார்கள். பெரிய பெரிய விளையாட்டு அரங்கங்களிலே கொடிய விலங்குகளோடு, சிங்கம் புலி போன்ற கொடிய விலங்குகளோடு மோதவிட்டு வேடிக்கை பார்த்து ரசித்தார்கள். அப்படிதான் கிறிஸ்தவ மக்கள் பாடுகளையும் வேதனைகளையும் அவர்கள் சந்தித்தார்கள். இந்த 4வது நூற்றாண்டு வருகிறது பாருங்க. கான்ஸ்டன்டைன் மன்னனுக்கு இந்த தரிசனம் கிடைக்கிறது. ஓ, அப்படியா? அவர் சிலுவையை கொண்டு அந்த யுத்தத்திலே என்ன செய்தார்? வெற்றி பெற்றார். கிறிஸ்தவத்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சமயமாக அவர் என்ன செய்தார்? மாற்றினார். 4வது நூற்றாண்டிலே தான். அதற்கு காரணம் சிலுவை காட்சி. ஆம் அன்பானவர்களே, சிலுவைக்கு, அதாவது கிறிஸ்துவுடைய மரணத்துக்கு முன்னால் சிலுவை ஒரு சாபத்தின் சின்னமாக, கொடிய குற்றவாளிகள் கொடுக்கின்ற ஒரு தண்டனையின் சின்னமாக இருந்தது. ஆனால் எப்பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தாரோ அது எப்போது எப்படி ஆகிவிட்டது? வெற்றியின் சின்னமாகிவிட்டது. அதான் பக்தர் அழகாக பாடுகிறார் பாருங்கள். விந்தை கிறிஸ்து ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மாய், உந்தன் சிலுவையன் மேன்மாய். சிலுவை வெற்றி சின்னம். சேர்ந்து பாடுவோம். விந்தை கிறிஸ்து ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மாய், உந்தன் சிலுவையன் மேன்மாய். திரண்ட ஆசி உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் மிகவே ருப்பினோ. திரண்ட ஆஸ்தி உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் மிகவே ருத்தினோ. கிறிஸ்தை நோக்கி பார்க்க எனக்கு, கிறிஸ்தை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமையாவோ அற்பமே, உரிய பெருமையாவோ அற்பமே. வேந்தை கிரி ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மாய், உந்தன் சிலுவையன் மேன்மாய்.
இது ஒன்றாவது காரியம். இயேசு சிலுவையிலே பகையை வென்றார், பிசாசாகிய பகைவனையும் வென்றார். அடுத்து இரண்டாவது காரியம், சிலுவை கீழ்ப்படிதலை வெளிப்படுத்துகின்ற சின்னம். சிலுவை கீழ்ப்படிதலை வெளிப்படுத்துகின்ற சின்னம். நாம் இன்றைக்கு அணிகலன்களிலே அணிகிறோம், வீடுகளிலே வைக்கிறோம். ஆனால் அந்த சிலுவையை நாம் பார்க்கின்ற போது நமக்கு என்ன வர வேண்டும்? கீழ்ப்படிகின்ற உணர்வு வர வேண்டும். அதான் பிலிப்பியர் 2வது அதிகாரம் 8வது வசனம் மிக அருமையாக சொல்லுகிறது. அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஒரு நாயினூர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினவர் நம்முடைய கடவுள். மரித்து அடக்கம் செய்யப்பட்டு 4 நாட்களான ஒரு லாசருவை உயிரோடு எழும்பச் செய்த ஆண்டவர். அப்போ மரணத்தை மேல் அதிகாரமுடைய கர்த்தர். அதே போல இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் காலங்களிலே பல இடங்களிலே அவரை கொலை செய்ய முற்பட்டார்கள். ஒருமுறை மலையிலிருந்து கீழே தள்ளிவிட முனைந்தார்கள். அந்த இடத்திலிருந்தெல்லாம் தப்பி சென்ற ஆண்டவர் இந்த சிலுவை மரணத்துக்கு தப்ப முடியுமா முடியாதா? முடியும், தப்பித்து செல்ல முடியும். ஆனால் அவர் அதற்கு முயற்சி செய்யவே இல்லை. அவர் அதற்கு முயற்சி செய்யவே இல்லை. ஏன் என்று சொன்னால், இது பிதாவினுடைய சித்தம். அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் பூமியிலே அனுப்பி வைக்கப்பட்டார். ஆகையினால் இந்த வேதனைக்கு பயந்து அவர் தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கவில்லை. அவர் வேதம் மிக அழகாக சொல்கிறது, மரணத்தின் மேல் அதிகாரமுடைய இயேசு கூட கடவுளுடைய சித்தம் நிறைவேற்ற சிலுவையின் மரண பரியந்தம் என்னதாயினா கீழ்ப்படிந்தவராகி என்ன செய்தார்? கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே என்ன செய்தார்? தாழ்த்தினார். கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்திற்கான முதல் படி.
ஆசீர்வாதத்திற்கான ஏணியினுடைய முதல் படி என்ன படி? கீழ்ப்படி. இது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில குறைந்து வருகிறது. நான் கேட்கிறோம், அவன் சொல்லி நாம கேட்கணுமா? சில நேரத்துல இக்கட்டான பிரச்சனை காரியங்களை பைபிள் வசனம் அப்படிதான் சொல்லும். அதெல்லாம் இங்க என்ன செய்யாது, இப்போ பொருந்தாது. இந்த இடத்துக்கும் இந்த நிகழ்வுக்கும் இந்த பிரச்சனைக்கும் கடவுளுடைய வசனம் என்ன செய்யாது, பொருந்தாது. இதை இப்படிதான் டீல் பண்ணி ஆக வேண்டும் அப்படி என்று இருக்கிற கிறிஸ்தவ மக்களை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய சித்தத்தை உணர்ந்தவனாய் சிலுவையின் மரண பரியந்தம் வரை, மரண பரியந்தமும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆம் அன்பானவர்களே, 2025வது ஆண்டு இந்த தவகாலத்திலே கடவுள் நம்மை எதற்கு அழைக்கிறார்? நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உலக பிரகாரமான காரியங்களினாலும் ஆன்மீக நன்மைகளினாலும் நம்மை நிரப்ப விரும்புகின்றார். நமக்கு முதலாவது என்ன தேவை? கீழ்ப்படிதல் தேவை. கடவுளுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற நம்மை விட பெரியோர்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஒரு மாற்றத்தினால். அடுத்ததாக, அடுத்து மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 36வது வசனம். 36வது வசனம்.
ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும்
நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள்.
தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார்.
அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். எப்பா, இதுவரைக்கும் நீங்கள் மேசியாவை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவை நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். அந்த கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கவில்லை. மீண்டும் ஒரு பேதுருவாகிய நான் சொல்லுகிறேன், பேதுரு சொல்லுகிறார், அதாவது சிலுவையிலே நீங்கள் அவரை அடித்து கொலை செய்தீர்கள். 36வது வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் அவர்தான் உண்மையான கடவுள்.
இனியாவது நம்புங்க, இனியாவது நீங்க விசுவாசியுங்கள். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து பலியிடப்பட்டார். அவர்தான் உண்மையான ஆண்டவர், அவர்தான் உண்மையான கிறிஸ்து, அவர்தான் உண்மையான இரட்சகர். அது எங்கே உறுதிப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் எங்கே? சிலுவையில். ஆகையினால்தான் திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, என்னதான் செல்வாக்குகள் இருந்தாலும் சிலுவைதான் என் மேன்மை. ஏன்னா சிலுவைதான் கிறிஸ்துவை மீண்டும் ஆண்டவராக நிரூபித்து நிற்கிறது. அவர் சிலுவையில மரித்தார், மூன்றாம் நாள் என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்துதான் மெய்யான கடவுள், கிறிஸ்துதான் மெய்யான இரட்சகர். அதான் பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த போது, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த போது கடவுள் அற்புதமாய் அவர்களை சந்திக்கிறார். சிறைச்சாலையில் கதவு அசைகிறது. அப்போது காவலாளி தன்னை தற்கொலை செய்து கொள்ள முயற்சிக்கிறார். ஏன்னா முக்கியமான கைதிகள் தப்பிவிட்டார்களோ அப்படி என்று கதறுகின்றார். தப்பிவிட்டார்கள் என்று நினைத்து தன்னை மாய்த்து கொள்ள அவன் முயலுகின்றான். அப்பொழுது சொல்லுகிறார்கள், நீ ஒண்ணும் செய்யாத, நாங்க எங்கதான் இருக்கிறோம். அப்போ கேட்கிறான் சிறைச்சாலை கைகள், ஐயன்மாரே, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும். அப்போது பவுலடிகளார் என்ன சொல்லுகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசியுங்கள், அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நம்மை மீட்பதற்காக ஒரு பலியாடாக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அதேதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆகையினால் கிறிஸ்துவுக்கு வெளியே ரட்சிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, ரட்சிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆகையினாலே தான் கடவுள் நமக்கு பெரிய கட்டளையை தந்திருக்கிறார். இந்த ரட்சிப்பின் செய்தியை உலகம் முழுவதும் எங்க போய் என்ன செய்யுங்கள், பறை சாட்டுங்கள் அப்படின்னு கட்டளை தந்திருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்கு வெளியே ரட்சிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. கிறிஸ்துவே மெய்யான தெய்வம். கிறிஸ்துனுடைய இரத்தமே நமக்கு விடுதலையை கடவுளோடு நம்மை சேர்த்திருக்கிறது. இதை புரியாமல் தான் இன்றைக்கு அநேக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் எபேசியர் 2வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லு, இரத்தத்தினாலே, சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே நீங்கள் சமீபமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். யாரோடு சமீபமாக்கப்பட்டிருக்கிறீர்கள்? கடவுளோடு சமீபமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆம் அன்பானவர்களே, சிலுவையின் மேன்மையை உணர்வோம்.
சிலுவையின் மேன்மையை உணர்வோம். 2025வது ஆண்டின் தவகாலத்துக்குள்ளே நாம் பிரவேசித்திருக்கிறோம். சிலுவையின் மேன்மையை உணர்ந்தவர்களாய், எதற்காக என் ஆண்டவர் சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினார், எனக்காக எதற்காக ஆண்டவர் சிலுவையிலே மரித்தார் என்பதை உணர்ந்தவர்களாய் இந்த நாளிலே மீண்டும் நாம் நம்மை கடவுளுக்கென்று அர்ப்பணிப்போம். அந்த அர்ப்பணத்தோடு செல்வோம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய ஆன்மீக வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் ஆண்டவர் மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் தருவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவினால் மட்டுமாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.